ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீரியஸ்லி அன்எக்ஸ்பெக்டடான ஒரு ட்ராக், Second Marriage ட்ராக் வர இருக்கு. எஸ், என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஜீ தமிழோடைய டாப் சீரியலாக இருக்க அண்ணா சீரியலில் ஒரு நியூ என்ட்ரி வராங்க. அது மட்டும் இல்லாமல் மனக்கோலத்தில் இருக்காங்க அண்ட் மேரேஜ் சீக்வன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ ஒன்று சிவபாலனுக்கா இருக்கும் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். மேபி சடனாக அவங்க அப்பா வந்து ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாரோன்னு. பட் யாருக்கு மேரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முத்துப்பாண்டி. இவருக்கு இப்போ Second Marriage அரேஞ்ச்மெண்ட் போயிட்டு இருக்கு போல. அந்த மேரேஜ் ஹாலில் மனக்கோலத்தில் அந்த மாலையும் கழுத்துமா வந்து பொண்ணு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்க நியூ என்ட்ரியை கூடிய சீக்கிரம் வர இருக்காங்க. சடனாக எப்படி முத்துப்பாண்டிக்கு மேரேஜ் ட்ராக் வருது? ஒருவேளை சவுந்தரபாண்டி அரேஞ்ச் பண்ணாரா, அதர்வைஸ் முத்துப்பாண்டியே வந்து சும்மா பிராங்க் பண்றாரா இசக்கியை வந்து அவர் சைடு வரவழைக்கணும்னு சொல்லி. ஏன்னா வந்து முத்துப்பாண்டி மனசு ஃபுல்லாக இசக்கி தான் இருக்காங்க. ஈவன் அந்த லவ் எல்லாமே இருக்கு. பட் அவருக்கு பிடிக்காத ஒரே விஷயம் அவங்க போயிட்டு அவங்க அண்ணா வீட்டில் இருக்கிறது. இவர் கூப்பிட்டுமே இவரை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி வீட்டுக்கு வரலன்ற ஒரே கோவத்துல மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காரே தவிர்த்து அவர் மனசுல இசைக்கு மட்டும்தான் இருக்காங்க. ஈவன் அவங்களுடைய அந்த பாண்ட், அவங்க ரெண்டு பேரோட சீன்ஸ் எல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வாங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க தருணத்துல சடனா இவருக்கு ஏன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு. ஸோ கண்டிப்பா இசக்கியை வர வைக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காரா, இல்ல அவங்க அப்பா ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி பண்றாரா? பட் பட் அப்படி பண்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா முத்துப்பாண்டி யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவரே ஒரு போலீஸ்காரர் தான். ஸோ போலீஸ் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா ஃபர்ஸ்ட் மேரேஜ் நடந்து டிவோர்ஸ் வாங்காம செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடாது. அதுக்குள்ளே ஒரு செகண்ட் மேரேஜ் அரேஞ்ச்மெண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லும்போது இசைக்கு கண்டிப்பா வந்து அஃபிஷியலா இந்த ரூல்ஸ் லீகலா ஏதாவது ஆக்ஷன் எடுப்பாங்களா, அதர்வைஸ் வேற ஏதாவது சம்திங் ட்விஸ்ட் இருக்கா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் அண்ணா சீரியல்ல லோட் ஆகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.